இந்த சங்கீதம் தாவீதினுடைய சங்கீதம். தாவீது தன் வாழ்வின் சூழ்நிலைகள் நடுவே ஆண்டவரை நோக்கி அவன் பாடுகிறதான ஒரு ஜெப சங்கீதம். தன் சூழ்நிலைகளை கர்த்தரிடத்தில் விவரித்து அதன் நடுவிலே தேவனுடையதான அனுக்கிரகத்தை கேட்கிறதான ஒரு ஜெப சங்கீதம். இதன் முதல் வசனத்தில் இவ்விதமாய் பார்க்கிறோம். கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன், உம்மிடத்தில் என்னை நான் தருகிறேன் என்கிறதான பதத்திலே இந்த வார்த்தை சொல்லப்படும். எப்படிப்பட்டதான சூழ்நிலைகள்? மூன்றாவது வசனம் பாருங்கள். முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்கள் நடுவில் சத்துருக்கள் என்ற வார்த்தையை இரண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். பதினாறாவது வசனத்தில் தனித்தவனும் சிறுமைப்படுகிறவனுமாய் இருக்கிறேன் என்று, பதினேழாவது வசனத்தில் வியாகுலங்கள், இடுக்கண்கள், பதினெட்டாவது வசனத்தில் துன்பம், வருத்தம், பத்தொன்பதாவது வசனத்தில் சத்துருக்கள் உக்கிர பகையாய் பகைக்கிறவர்கள். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் வாசித்து பார்த்தால் தாவீது இருந்த நெருக்கடியான நிலை நமக்கு தெரியும். எல்லா இடங்களிலும் முகாந்திரம் இல்லாமல், அப்படியானால் காரணம் இல்லாமல் பகைக்கிறவர்கள், காரணம் இல்லாமல் சத்துருக்களாய் மாறுகிறவர்கள், அதன் நிமித்தமாய் வருகிற வருத்தங்கள், வியாகுலங்கள், இதன் நடுவிலே தாவீதுக்கு இவற்றை எல்லாம் கொண்டு சேர்ப்பதற்கு ஒரு இடம் இருந்தது. அதுதான் தேவனுடைய சமூகம். அதன் நடுவிலே தான் ஆண்டவரே, நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் நிமித்தமாக நான் இந்த கடும் துயரத்தில் கடந்து செல்வது சத்துருக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடாத வண்ணம் ஆண்டவரே நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு எனக்கு இரங்கும் என்ற ஜெபத்தின் நடுவிலே முதலாவது ஜெபிக்கிற ஜெபம், கர்த்தாவே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். ஆத்துமா என்று சொல்லும்போது சரீரம் நமக்கு தெரியும், நாம் வெளியிலே பார்க்கிறோம். ஆவி நமக்கு தெரியும், நம்ம நம்மை உயிரோட்டமாய் வைத்துக் கொண்டிருப்பது. ஆனால் ஆத்துமா என்று சொல்லுவது நாம் ஏதோ ஒரு விஷயத்தை ஆண்டவர் நமக்குள்ளே ஒரு மேஜிக்கா உள்ள வைத்திருக்கிறார், நாம் பார்க்க முடியாத ஒன்று என்று நாம் அதை ஒரு மேம்போக்காய் அதை நினைத்து விடக்கூடாது. ஆத்துமா என்கிற வார்த்தை, இதே வார்த்தை தான் ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல கர்த்தர் மனுஷனை உண்டாக்குற போது அவன் நாசியிலே அவர் சுவாசத்தை வைத்தான், வைத்த போது ஆண்டவர் வைத்த போது அவன் ஜீவ ஆத்துமாவானான் என்று வார்த்தை சொல்ல. அப்படியானால் ஆண்டவர் அதை கொடுத்த உடன் தான் மனிதன் அவன் தன்னுடையதான செயலுக்கே அவன் வருகிறான். மனிதன் மனிதனாகவே இருக்கிறான். அதுவரைக்கும் அப்படி அல்ல, அப்படி அல்ல. ஆண்டவர் உருவாக்கி பூமியின் மண்ணினாலே அவனை உருவாக்கி தம்முடைய சுவாசத்தை கொடுத்து, அப்படியானால் ஆண்டவரிடத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டு நம்முடைய மனது, நாம் யோசிக்கிற யோசனைகள், நம்முடைய செயல்கள், ஒரு மனுஷனாய் மனுஷியாய் நாம் இருக்கிற எல்லாமும் இணைந்ததுதான் அது ஆத்துமா. அப்பொழுது இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிற, தாவீது சொல்லுகிற, ஆண்டவரே என் நெருக்கங்களின் மத்தியில் என் ஆத்துமாவை நான் உம்மிடத்தில் உயர்த்துகிறேன். நீர் எனக்கு தந்தவைகள் எல்லாவற்றையும், யோசிக்கும் சக்தி இருக்கலாம், சிந்தனைக்கு சிந்திக்கிற சக்தி இருக்கலாம், நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிற இருதயத்தின் யோசனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நான் உமக்கு நேராக உயர்த்துகிறேன். நீர் எனக்கு எதையெல்லாம் தந்திருக்கிறீரோ அவைகளை எல்லாவற்றையும் நான் உம்மை நோக்கி நான் உயர்த்துகிறேன் என்று தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவரே, என்னுடைய இயலாமைகள், என்னுடையதான வரையறைகள், அப்படின்னா நம்மளால் ஒரு சில காரியங்கள் தான் நாம் செய்ய முடியும், இதற்கு மேலே என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆண்டவரே, நீரே எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று உணர்ந்து கொண்டு ஆண்டவரே, என்னை, என் முழுமையை, என் இயலாமைகளை, என்னால் எதுவெல்லாம் செய்ய முடியவில்லை என்று நான் நினைத்து குறுகி போயிருக்கிறேனோ அவை எல்லாவற்றோடும் இணைந்து ஆண்டவரே அதை நான் உமக்கு நேராக கொண்டு வருகிறேன். யோசபாத் அதை தான் செய்தான். ஆண்டவரே, ஏராளமாய் நிற்கிற இந்த ஜனத்துக்கு முன்பதாக, இந்த என்னோடு போர் செய்ய வருகிறவர்களுக்கு முன்பாக நிற்க எனக்கு பலன் இல்லை. ஆகவே எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நமக்கு எதிராக வருகிற சூழ்நிலைகள் நடுவிலே ஏன் தவித்து போகிறோம்? அவைகள் நமக்கு முன்பதாக நின்று கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த சங்கீதக்காரனை போல, ஆண்டவரே, என்னுடையதான எல்லாவற்றையும் இப்பொழுது உமக்கு நேராக நான் உயர்த்துகிறேன். எனக்கு கொஞ்சம் ஞானம் இருக்கலாம், திறமை இருக்கலாம், ஆனால் அதை விட அதிகமாக ஆண்டவரே என்னுடைய இயலாமை இருக்கிறது. என்ன நான் இவ்வளவுதான் செய்ய முடியும் என்ற எல்லை இருக்கிறது. இதற்கு மேலே என் சூழ்நிலையில் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆகவே நீர் எனக்கு தந்த எல்லாவற்றையும் நான் உமக்கு நேராக என் கைகளை உயர்த்தி என் கண்களை உம்மை நோக்கி பார்த்து என் சூழ்நிலைகள் நடுவிலே நீர் என்னை விடுவிக்க வேண்டும் என்று தாவீது ஜெபித்ததை போல நாம் ஆண்டவரிடத்துல வரணும். நிறைய நேரம் ஆண்டவருடைய சமூகத்துல வரும்போது நம்முடைய நியாயங்களோடு வருகிறோம். நம்முடையதான நியாயத்தின் நடுவிலே ஆண்டவரே நான் இப்படி இருக்கிறேன் என்று சொல்லி சில நேரங்களிலே நம்மை உயர்த்தக்கூடிய நிலை கூட ஜெபத்துல வந்துவிட முடியும். ஆனால் தாவீது அப்படி அல்ல. இந்த சங்கீதம் முழுவதையும் வீட்டில் வாசித்து பாருங்கள். எவ்வளவு நெருக்கங்கள் வந்திருக்கிறதோ அவ்வளவு அதிகமாய் எனக்கு நீர் தந்திருக்கிற எல்லாவற்றையும் என் ஆவி, என் ஆத்துமா, சரீரம், என் இயலாமைகள், என் பலவீனங்கள், எனக்கு இருக்கிற லிமிட்டேஷன்ஸ் எல்லாவற்றையும் ஆண்டவரே உம்முடைய நேராக நான் உயர்த்தி இருக்கிறேன். இவையெல்லாம் நீர் எடுத்துக்கொண்டு என் சூழ்நிலையில் நீர் பரிபூர்ணமாய் செயலாற்றும் என்று சொன்னபோது சொல்லும் போது தேவன் நம்மையும் வெட்கம் அடையாதபடி செய்வார். ஏன்னா மூணாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள், வசனம் பாருங்கள், உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். கர்த்தரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன, அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.